அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை பெரிய புராணத்திலே ஞானசம்பந்தரை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அடுத்த நாயனாரான ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்பவரை பற்றி பார்க்கின்றோம் பார்ப்போம். இந்த நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர்கள். அதில் சமயக்குறவர்கள் என்று முக்கியமானவர்கள் நாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர். இந்த நால்வரை பற்றியும் மிக ப அதிகமான பக்கங்கள் பெரிய புராணத்திலே இருந்தன. அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி முன்னரே சொல்லியிருக்கிறேன். அவருடைய கதை ஒருவருடைய கதை இன்னொருவருடைய கதையில் வருகிறது. அதே போல இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கதை கலிக்காம நாயனார் கதையில் வருகிறது. அதை முதலில் சுருக்கமாக சொல்லுகிறேன். நன்றாக புரிய வேண்டுமென்றால் முதலிலேயே நான் பெரிய புராணம் என்று ஆரம்பித்த பொழுதிலே சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றிய கதை தான் சொல்லியிருக்கிறேன். அது நிறைய பதிவுகள் வந்திருக்கின்றன, அதை பாருங்கள், புரியும். அடுத்து ஆனால் இதை மிகச் சுருக்கமாக சொல்கின்றேன். சுந்தரமூர்த்தி நாயனார் கதையை தெரிந்தால்தான் கரி கலிக்காம நாயனாரை புரிந்து கொள்ள முடியும். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானால் கைலாயத்திலிருந்து அனுப்பப்பட்டவர். பார்வதி தேவியின் தோழிகள் இருவரையும் அவரே கைலாயத்திலிருந்து பூமிக்கு அனுப்பி வைத்து சிவபெருமானை பற்றியும் தமிழை பற்றியும் பாடுங்கள், சைவ சமயத்தை பரப்புங்கள் என்று அனுப்பி வைத்திருந்தார். அதனால் பிறந்தவர்கள் அவர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரிலே பரவையார் என்ற பெண்ணை திருமணம் செய்து அங்கு இருந்தார். அப்பொழுது அவர் இந்த இவ அந்த காவிரியின் வடகரையிலே சோழ நாட்டிலே திருப்புன்கூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது, இந்த வைத்தீஸ்வரன் கோயில் பக்கத்தில். அங்கே திருப்பெருமங்கலம் என்ற ஒரு ஊரும் அதுக்கு அருகில் இருக்கிறது. இந்த திருப்பெண் திருப்புன்கூருக்கு சிவபெருமான் கோயில் பெரிய கோவில். அது திருப்பெருமங்கலம்ங்கிற ஊரில் இந்த கலிக்காமர் இருக்கிறார். செல்வ வளம் மிக்கவர், மிகவும் பெரும் பணக்காரர். சோழ மன்னரின் சேனாதிபதியாக இருந்தவர்கள் அவர்களின் முன்னோர்கள். இவரும் சேனாதிபதியாக இருக்கிறவர். அப்படிப்பட்டவர் சிவத்தொண்டிலே ஈடுபட்டு இருக்கிறார்.
அந்த சிவனடியாராக இருக்கிறார். சிவனுக்கு சிவபெருமான் சிவன் கோயிலுக்கு வேண்டியதெல்லாம் செய்திருக்கிறார். திருப்புன்கூர் கோயிலுக்கு இப்பொழுதும் அவர் செய்த கட்டிடங்கள், அவர் செய்த நிறைய பொருட்கள் அங்கே இருக்கின்றன. இந்த கலிக்காம நாயனார் செய்த பொருட்கள். இந்த கலிக்காம நாயனார் சிவன் மீது மிகவும் பக்தி கொண்டவர். அவர் சுந்தரனார் ஒரு பொழுது ஒரு வருடம் திருவாரூரிலே எதுவுமே விளைச்சல் இல்லை. திருவாரூரில் இந்த கோயில் கோயிலுடைய திருவிழாக்கள், அன்னதானம் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வது இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரும் அவருடைய மனைவி பரவையாரும் தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சமயம் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது கூட என்ன பண்ணார் இந்த கலிக்காம நாயனார், ஒரு வருடத்திற்கு தேவையான அனைத்து பொருள்களையும் திருவிழாவுக்கு கடவுளுக்கு வேண்டிய அனைத்து பொருள்களையும் அனுப்பி வைத்தார் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வீட்டுக்கு. அப்படி அவர் க சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றியும் தெரிந்து வைத்திருந்தார். அவருக்கும் உதவி செய்திருக்கிறார். அவரும் கலிக்காமரை பற்றியும் தெரிந்து வைத்திருக்கிறார். ஆனால் ஒருவருக்கொருவர் பார்ப்பதில்லை. இவர்கள் இவன் அவரவர் கோவில் அவரவர் வாட்டுக்கு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க திருவாரூரில் சங்கடப்படுறாங்கன்னு பக்தர்கள் மூலம் தெரிஞ்ச உடனே எல்லா உதவியும் செய்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த பறவையாற்ற ஒரு சமயம், அம்மா நான் வட பக்கம் போய் சிவத்தலங்களை தரிசிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் போனார். போன இடத்துல ஒரு பொண்ணை நேசித்து சங்கிலியார் என்ற பெண்ணை அந்த சிவபெருமானின் உத்தரவின் பேரில் சிவபெருமானின் சாட்சியோடு திருமணம் பண்ணி கொள்கிறார். அவர் சொன்னதுனால இவர் திருமணம் பண்றார். அதனால அங்க இருக்கிறார். இந்த அம்மா ரொம்ப தேடி இப்போ கணவர் ரொம்ப நாள் ஆச்சு போய் காணமேன்னு ஆட்களை அனுப்பி தேடினாங்க. யாரு? பரவையார். தேடின உடனே பறவையார்ட்ட என்ன சொல்லிட்டாங்க, அங்கே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சங்கிலியாரை கல்யாணம் பண்ணி அங்கே இருக்காருமா, அவர் இனிமே இங்கே வரப்போறாருன்னு சொல்லிட்டாங்க. இவர் சரின்னு சொல்லிட்டு இவர் மட்டும் கோயிலில் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் தோழிகள்கிட்ட சொல்லிடுறாரு, இனிமேல் சுந்தரமூர்த்தி வந்தால் இங்கே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. எப்போ வந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு வருவார். கோயிலில் பார்த்தாக்க எந்த தோழி யார் பார்க்குறீங்களோ நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க, பறவையா சொல்லிட்டாங்க, நீங்கள் சொல்லிருங்கன்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரி அவர் ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணி அங்கே இருக்கையில் அவருக்கு பரவையாரின் நினப்பு வந்துடுது. ரொம்ப நாளாச்சு நம்ம வந்து அவர்கிட்ட போய் பறவையார்ட்ட சொல்லி சமாதானம் பண்ணி இந்த சங்கிலியாரையும் நம்ம கூட்டிகிட்டு போயிடுவோம், முதல்ல போய் சமாதானம் பண்ணிடுவோம்னு சொல்லி அவர் வந்துட்டார். இங்கே வந்தால் கோயிலுக்கு தான் முதல்ல போகிறார். போனால் போகும்போதே சொல்லிடுறாங்க, உங்களை வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்க, நீங்கள் நீங்கள் அந்த ஊருக்கே போயிருங்கன்னு. அது எப்படி போவேன், நான் பறவையாரை விட்டு போக முடியாது, நான் பறவையாரையும் மனமாற விரும்பித்தான் கல்யாணம் பண்ணேன், அதனால் நம்ம இவரை விட்டும் போக முடியாது அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அப்போ இருங்க, இங்கேயே இருங்க, எப்படி சௌரியமாக அப்போ பார்த்துக்கிறோன்னு சொல்லுவோம். ஒரு மரத்தில் தங்கி இருக்கார். தங்கி இருந்தால் அழுது தவிக்கிறார். பறவையார் நம்மளை அப்படி விட்டுட்டாங்களே, கை விட்டுட்டாங்களே, நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி அழுது தவிக்கிறார். அப்படி அழுது தவிக்கும்போது அவர் சும்மா இருக்காம, சிவபெருமானே, நீ தானே சொன்ன என்னைய பறவையாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற சொன்ன, இங்கேருந்து போன இடத்துல அங்கே சங்கிலியாரையும் கல்யாணம் பண்ணிக்க சொன்ன, நீயே கோயிலுக்குள்ள இல்லாமல் வெளியே வந்து மரத்தடிக்கு வந்து என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொன்னையே, ஆ நான் மரத்தடியில் வந்து கல்யாணம் பண்ணனே, ம் நீ அதுக்கு சாட்சியாக வந்தையே, இப்படி இருக்க இப்போ இந்த அம்மா என்னைய உள்ளே விட மாட்டேங்கிறாங்களே பரவையார், நான் என்ன செய்வேன், நான் எங்கே போவேன், நான் எப்படி சிவத்தொண்டுகளை செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு கேட்குறார் சிவபெருமான்கிட்ட. இந்த சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, இவர் அழுகிறத பார்த்து அன்னைக்கு ராத்திரியே வந்து அவர் தங்கியிருக்க மடத்தில் வந்து இவர் அழுகிறத தவிக்கிறத பார்த்து யாரையும் கூப்பிடல, நந்தியே கூப்பிடல, சிவகணத்தை கூப்பிடல, பூதகணத்தை கூப்பிடல, காலில் செருப்பு கூட போடலை, என்ன உடை அணிஞ்சிருந்தாரோ அப்படியே சங்குன்னு வந்து இறங்கிறாரு இவர் மடத்தில். யாரு இவர்? இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் தங்கியிருக்க மடத்தில் வந்து இறங்கிடுறார். இறங்கின உடனே சுந்தரமூர்த்தி, அழுகாத, வருத்தப்படாத, நான் போய் சமாதானம் பண்ணுறேன்னு இவர் பேசாமல் இருக்கார். இவர் சிவபெருமான் காவி உடை அணிஞ்சு சிவனடியார் போல அந்த திருவாரூர் பெருவீதியிலே வெறுங்காலோடு நடந்து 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 சென்று ஒரு இரவு முழுவதும் தூது சென்று அந்த பறவையாற்ற போய் கதவை தட்டுறார். தட்டினா முதல்ல அந்த அம்மா திறக்கலை. பிறகு இந்த தோழிகள் வந்து யாரோ ஒரு சிவனடியார் வந்திருக்கிறார்களோ, இந்நேரத்துக்கு பசிக்குதுன்னு வந்திருக்காரோ என்னமோன்னு அந்த அம்மாவே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா, வாங்க என்ன வேணும், இந்நேரம் நீங்கள் வரலாமா எங்கள் வீட்டுக்கு, பெண்களாக இருக்கிற இந்த இடத்துக்கு எதுக்கு இந்நேரம் வந்தீங்க, உங்களுடைய மரியாதை என்ன ஆகிறது, என்ன வேணும் சொல்லுங்க, சீக்கிரம் வாங்கிட்டு போங்கன்னு சொன்னோன்னே, அம்மா நான் எதுவும் வேண்டி வரவில்லை, சுந்தரருக்காக நான் தூது வந்திருக்கிறேன், அவரை ஏற்றுக்கொள் சொல்றார். ஏ யார் யா நீ, சுந்தரருக்காக தூது வந்தாராம், அவர் அங்கே தானே போய் இருக்க சொல்லு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கதவை டம்முன்னு அடைச்சிடுறாங்க.
அவர் மறுபடியும் சுந்தரர்கிட்ட வராரு. இப்படி அடைச்சிட்டாங்களே, நான் என்ன செய்யட்டும்? நீ என்ன செய்வியோ தெரியாது, நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ நீ தான் எனக்கு அவளை சேர்த்து வாழ்கிறதுக்கு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறார். மறுபடியும் நீ இப்படி சாமியார் வேஷத்தில் போன, சிவனடியார் வேஷத்தில் போனேன்னா அவ எப்படி ஒத்துக்குவா, உன்னுடைய உருவத்தை நீ காட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சுந்தரர் சொல்றார் கோபத்தில். ஆமாம், அவர் தான் நண்பனா ஏற்றுக்கிட்டாரே, சிவபெருமானை விரும்பி நீ எனக்கு தோழன்னு சொல்லி தோளில் தட்டி கொடுத்தாரே. அப்படி இருக்கும்போது இவர் உரிமையாக பேசினார். சொன்ன உடனே சரின்னு சொல்லி மறுபடியும் நடந்து நடந்து போய் அந்த பரவையார் வீட்டு கதவை தட்டுறார். இப்போ யார் வந்திருக்கா? சிவனடியார்கள் தான் யார் பசியோடு வந்திருக்காங்களோ. மறுபடியும் கதவை திறக்கிறார். திறந்தா, ஏய் நீ அப்போ வந்து வந்தானே வந்திருக்கிற, ஆ எதுக்கு நீ இப்படி வீணா அலையிற, அதெல்லாம் முடியாது, நான் அவரை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன்னு சொல்கிறார். சொன்ன உடனே இவர் தன்னுடைய சுயரூபத்தை காட்டுகிறார் இந்த சிவபெருமான். காட்டின உடனே, நான் சுந்தரருக்காக வந்தேன், சுந்தரரை நான் தோழனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அதற்காக நான் தூது வந்தேன், தோழனுக்காக நான் வரக்கூடாதா, நான் வந்திருக்கின்றேன்னு சொன்ன உடனே காலில் விழுந்து அப்படியும் வர சொல்லுங்கள் சுவாமி என்று சொல்லி வணங்கி அவரை அனுப்பி வைக்கிறார். அவர் சுந்தரரிடம் சொல்லி நீ வீட்டுக்கு போ என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். இந்த கதையை இந்த கதைக்கும் இந்த கலிக்காமருக்கும் என்ன சம்பந்தம் சொல்லி அடுத்த பதிவில் சொல்லுகிறேன். இந்த கதையை பெருசாக முன்னால் போட்டிருக்கேன், அதை பார்க்கணும்னா பாருங்க. அப்போல்லாம் தமிழில் எனக்கு சொல்ல தெரியல, அதனால் இங்கிலீஷில் அந்த முதல்ல எழுதுறது வந்து இங்கிலீஷில் தான் டைப் அடித்தேன். அதுக்கப்புறம் தமிழில் சொன்னாலும் தமிழ்லையும் பதிய முடியும்னு தமிழில் பதிஞ்ச பிறகு தான் இப்போ அதை மாற்றணும்னு நினைக்கிறேன். தமிழில் எப்போ சௌரியமோ அப்போ மாற்றுறேன், யாராவது உதவிக்கு வரும்பொழுது. அதனால் சுந்தரர் கதையை முழுவதும் படிக்கணும்னா இதுக்கு முன்னால் இருக்கிற பெரிய புராணத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் கதைங்கிறத பாருங்கள். இப்போ கலிக்காம நாயனாருக்காக இந்த கதை தெரிஞ்சாதான் அந்த கதை புரியும். அதற்காக இந்த சு இந்த கதையை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், கேளுங்கள். மீதி கதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.